தம்பிதங்கைகள், உலக நாடுகளில் எல்லாம் எப்படி ஆட்சி நிர்வாகம் நடக்கிறது என்பதையெல்லாம் பார்க்கிற நீங்கள், இது வெறும் ஆடு மாடு என்று கருதுகிறார்கள். நீரின்றி அமையாது உலகு என்று நம்முடைய வள்ளுவ பெருமகனார் நமக்கு தந்தருளிய மறைமொழியில் சொல்லுகிறார். அது எவ்வளவு தூரம் உண்மையோ அப்படி நீரின்றி அமையாத உலகு, அதுபோல காடின்றி காடின்றி அமையாது நீர், ஆடும் மாடும் இன்றி அமையாது காடு. இந்த இயற்கையின் சுழற்சி முறையை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆடு மாடுகள் அங்கு சென்று மேய்வதால் காடு வளப்படும். அங்கே இதே குரங்கணியில் தீப்பற்றி எரிந்ததே, அதுபோல காடு பற்றி எரிவது தடுக்கப்படும். தீயின் தொடர்ச்சியின்றி அது அந்தந்த இடத்திலே நின்றுவிடும். கூகுள் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் ஒரு தீவிலே அடர்ந்த காட்டுப்பகுதியில் வைத்திருக்கிறார். அவர் அந்த காடில் தீப்பற்றி எரிந்துவிடக்கூடாது என்பதற்காக 100 மாடுகளை அங்கே விட்டு தினமும் அந்த புற்களை மேய விடுகிறார். ஏன் அவருக்கு அவர் செய்கிறார்? அவருக்கு அறிவு இருக்கிறது, தெரிகிறது, அவர் செய்கிறார். இத்தனை என் பிள்ளைகள் இவ்வளவு கேள்விகளை எழுப்பினார்களே. எங்க ஐயா கென்னடி உட்பட என் தம்பி இளஞ்செழியன், சீமான், என் தம்பி துரைமுருகன் எல்லோரும் இங்கே மலையை இதே குரங்கணியில் அறிவார்ந்த என் அன்பு சொந்தங்களே, இதே குரங்கணி இதே தேனியிலே நியூட்ரினோ ஆய்விற்காக மலையை எடுத்துக் கொடுத்தவர்கள் இவர்கள் தான். இந்தியாவில் எவ்வளவோ மலைகள் இருக்கும்போது என்னுடைய மலைக்கு ஏன் வந்தார்கள்? 50,000 டன் எடையுள்ள வெடிமருந்துகளை வைத்து நாங்கள் மலையை தகர்ப்போம். அதுல கொடுத்து நாம சொல்லல, அந்த ஆய்வுல அவங்க சொல்றாங்க, அவங்களே சொல்றாங்க. லட்சம் டன் எடையுள்ள தூசை காற்று மண்டலத்திலே கலக்கும். 50,000 டன் வச்சு மலையை தகர்த்தா என்ன ஆகும்? கல்குவாரிகள் என்கிற பெயரிலே வெடியை வைத்து பாறைகளை தகர்த்து என் தாயின் மாறை அறுத்து காசாக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் என் ஆடும் மாடும் இந்த ஓரத்தில் போய் இந்த புல்லை செடியை பூண்டை சாப்பிடுவதில் மலை நாசமாகிவிடும் என்கிறார்கள். இது யாராவது ஏற்கும்படி இருக்குதான்னு பாருங்க. இருக்குன்னு தெரியாம சாராயத்தை வித்த 50,000 கோடிக்கு எங்களை ஆத்தால பண்ணி சாகடிச்சுங்க, சுடுகாடாக்கி போயிட்டான், சுடுகாடாக்கி போயிட்டான். ஐயா ராமசாமி அவர்கள் தாலி அறுத்துரு, அதை கலட்டிடு, அடிமை சின்னம், அது விலங்கு, பெண்ணுக்கு அடிமை சின்னம், அதனால அதை கடைபிடிக்கிறாங்க. அவரை பின்பற்ற எல்லாரும் பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலி அறுத்துட்டான் குடிக்க வச்சு.
சிங்களத்தை இலங்கையில சிங்கள எங்களை குண்டு போட்டு கொன்னான், அது இனப்படுகொலை. இவன் குடிக்க வச்சு கொள்றான், இதுவும் இனப்படுகொலை. அவன் 1.5 லட்சம் பேரை ஒரே ஆண்டுல கொண்டான், இவன் 5 லட்சம் பேரை அந்த 5 ஆண்டுல கொல்றான். ரெண்டும் ஒண்ணுதான். அங்க கொண்டவன் சிங்களவன், இங்க கொல்றவன் எங்களவன். நிறைய பெரிய வித்தியாசம் இல்ல. இப்படியே கத்திக்கிட்டே இருக்க நினைச்சிட்டு இருக்காத. இந்த நாட்டை என் முன்னவர்கள் கண்ட கனவின் வழி நடந்து என் உயிர் தலைவன் கொண்டு வந்து துமந்து நின்ற கனவை அதை அப்படியே என் தலைவனின் வழியே பாதை, அவன் மொழியே கீதை என்று பின்னடக்கிற அவன் பிள்ளைகள் இந்த நிலத்தை, தமிழர் தேசிய நிலத்தை, இந்த நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடாக, பூமியின் சொர்க்கமாக மாற்றி படைப்போம். நீ பாத்துக்கிட்டு 5 ஆண்டுகள் ஆகச் சிறந்த நாடாக மாற்றுவேன். அவ்வளவு திட்டங்கள், சிந்தனைகள் எல்லாம் தான் கோடி கனவு கொண்டோம், அதை நிறைவேற்ற கூடி வாருங்கள், ஓடி வாருங்கள் என் மக்களே என்று ஊர் ஊராக கத்தி வருவது காரணம் அதுதான். அவனுக்கு தெரியாது இந்த ஆடு மாடுன்னா என்னமோ நினைச்சுக்கிருக்கான் அவன். இது இன்னைக்கு இல்லடா, என் தம்பி சீமான் சொன்ன மாதிரி முல்லை நிலம் ஆதியில காடுகள்ல நாங்க வாழத் தொடங்குற போது, மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து காடுகள்ல வாழத் தொடங்குற போது செஞ்சதுடா அது. ஆடு மாடு மேய்த்தல் தொழில் அல்லடா, எங்கள் வாழ்க்கை முறையடா, எங்கள் கலாச்சாரம்டா, பண்பாடடா, பண்பாடடா. உலகத்துல நான் யாருன்னு வர்றான், எத்தனையோ இனங்கள் இருக்கிற ஆட்டுக்கும் மாட்டுக்கும் விழா வச்சு மாட்டு பொங்கல் என்று கொண்டாடிய பரம்பரைடா நாங்க. குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேரை சேர்த்த மரபன் நாங்க தான்டா, நாங்க தான்டா அந்த மரபினன். பைத்தியக்காரப்பட பாரா, எவ்வளவு பெரிய ஆண் மக்கள் வீரனும் அடக்க முடியாத அடங்காத காலை துள்ளி போகும்டா. என் தங்கச்சி வந்து அப்படி கையை காட்டணும்னா ஓடியாரும்டா, செல்லமா ஓடியாரும்டா. பைத்தியக்காரன் என்னமோ இவங்களை வச்சுக்கிட்டு ஒண்ணும் இல்ல, முட்டாப்பைய உடல்களை சிக்கிக்கிட்டோம். தப்பிக்க ஒரே வழி இருக்குது. அவங்களுக்கு போராட தெரியல, இத்தனை கொம்ப வச்சுக்கிட்டு சும்மா தெரியல, ஏன்னா குத்தி பேத்து விட்டுருப்பான் பூரா பயில. அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரியல. கூர்மையான கொம்பு இருக்கிறத மறந்துட்டு அது வண்டி இழுத்துக்கிட்டு தெரியுது. அது மாதிரிதான் நாங்களும் இப்படி. மேய்ச்சல் நிலம் என்பது எங்கள் உரிமை. நீங்க சும்மா போட்டு அடிச்சுக்கிட்டு கிடிச்சுக்கிட்டு எல்லா மாநிலத்திலையும் இந்த சட்டத்தை செயல்படுத்தல மேய விடுறான். நீங்க எல்லா சட்டத்தையும் அப்படியே கடைபிடிச்சு செயல்படுத்துற மாதிரி நீங்க இதை வந்து இந்த மேய்ச்சல் உரிமையை தடுக்கிறீங்க, எங்க பிள்ளைகளை அடிக்கிறீங்க. அன்னைக்கெல்லாம் ஐயாவை தள்ளி விடுற, அவங்க 2 பேரை போட்டு அடிச்சிருக்கீங்க நீங்க. இது எந்த வழியில நியாயம், எந்த வழியில இது சரி? இது எத்தனை நாளைக்கு தடுத்து வச்சிருவீங்க எங்களை? இப்ப இருக்கிற ஆட்சியும் அதிகாரமும் அப்படி நிரந்தரம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா? மகராசர்கள் உலக ஆளுதல் நிலையாம் எனும் நினைவா? ரொம்ப நாள் இந்த அதிகாரம் இருக்கும் நினைச்சா ஆடாத. ஒரு நாள் வீதியில் நிக்கிற எங்க கிட்ட அதிகாரம் வரும். நீ அதிகாரத்திற்கு நீ ஒரு நாள் வீதிக்கு வருவ. அப்புறம் நீ என்ன பண்ணுவ? நீயே திறந்து விட்டு போய் மேய்ச்சிட்டு வாங்க மேய்ச்சிட்டு வாங்கன்னு சொல்லுவ. அந்த காலம் ரொம்ப நாள் இல்ல, இன்னும் 6 மாசத்துல உருவாக்கும். 6 மாசத்துல.